ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஓகே, ஸ்தோத்திரம். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் யோசுவா 9ஆம் அதிகாரத்தை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் கொடுக்காதீங்க லைக் கொடுங்க, கமெண்ட்டும் கொடுங்க, நாங்கள் அதை பார்த்துக்குவோம். இப்பொழுது யோசுவா 9ஆம் அதிகாரத்தை குறித்து நாம் பார்ப்போம். இதற்கு முன்னாடி மோசேவை குறித்து நாம் பார்த்தோம். மோசே 10 கற்பனைகளை, இயேசு 10 கற்பனைகளை அவர் கர்த்தருடைய சொந்த விரலினாலே மோசேவுக்கு 10 கற்பனைகளை கொடுத்தாரு. அப்போ 40 நாள் மோசே அங்கே கர்த்தரிடத்திலே தங்கி அவன் மலையின் மீது இறங்கி வந்த பொழுது ஆரோன், மோசே இவ்வளோ நாளாக இன்னும் வரலையே, மோசேக்கு என்ன சம்பவம் ஆகி விட்டதோ என்று சொல்லி அந்த இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாரும் சொல்லி தன்னுடைய கையில் காலில் கழுத்தில் இருக்கிற நகையில எல்லாம் கலட்டி அதை உருக்கி ஒரு கன்றுக்குட்டியை செஞ்சு அதை வந்து தெய்வமாக வணங்கி கொண்டு இருந்ததுனால மோசேக்கு ஒரு கோபம் அந்த இடத்துல வந்தது. கர்த்தருடைய விரலினாலே அந்த கற்பனைகளை எழுதி கொடுத்த கற்பனைகளை அவன் கீழே போட்டு உடைத்து விட்டான். அப்போ மறுபடியும் கர்த்தர் சொன்னார், மறுபடியும் இன்னும் 2 கற்பலகையை நீ இழைத்து வா என்று சொல்லி மறுபடியும் சொன்னார். அதே பிரகாரம் கர்த்தர் மறுபடியுமாக இழைத்து 2 கற்பனைகளை இழைத்து மோசே மலைக்கு போகும் பொழுது கர்த்தர் மறுபடியுமாக அந்த கற்பனையை எழுதி கொடுத்தார். இதற்கு பிறகு மோசேக்கு அந்த கோபம் வந்ததுனால தான் அவன் வந்து கானான போய் சுதந்திரிக்க முடியல. தன்னை இஸ்ரேல் ஜனங்களை கூட்டிகிட்டு போகும் வழியில கூட அந்த கானானை இப்போ பக்கத்தில் போகும் பொழுது கூட மோசேனால கானானை போய் பார்க்க முடியாத போய்விட்டது. ஏனென்றால் மோசேயினுடைய கோபத்தினால். கர்த்தருக்கு பிரியமானவன் மோசே. அதற்கு அடுத்தபடியாக மோசே இருந்ததுனால யோசுவாவை ஆண்டவர் வந்து தெரிந்தெடுக்கிறார். இந்த நூனின் குமாரன் யோசுவா. இந்த யோசுவா வந்து மோசேயை போல இஸ்ரேல் ஜனங்களை அடுத்ததாக வழிநடத்தி செல்லும் பொழுதுதான் இந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் வந்து தைரியம் கொடுக்கிறாரு. நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் யாரும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது, பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ எங்கு போனாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு டானிக்கை கொடுத்தது மாதிரி கர்த்தர் யோசுவாவுக்கு இந்த இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தின் மூலமாக யோசுவாவோட கர்த்தர் பேசினார். அடுத்தபடியாக இந்த இஸ்ரேல் ஜனங்களை கூட்டிக் கொண்டு கானான் தேசத்துக்கு போகும்போது வழியிலே நிறைய உபத்திரவங்களை சந்திக்கிறான். இந்த ஜனங்களை கூட்டிட்டு போகும்போது மனிதர்களோட யோசுவா சொன்னபடி கேட்டார்கள். ஆனால் அந்த வனாந்தரத்தின் ஆவிகள் இந்த யோசுவாவோடு போராடுகிறார்கள். இந்த வனாந்தரத்தின் ஆவிகள் 6 ஆவிகள் யோசுவாவோடு போராடுகிறார்கள். என்ன ஆவின்னு சொன்னாக்க, ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர், இந்த தீய ஆவிகள், இந்த பாலைவனத்தின் ஆவிகள் யோசுவாவோடு போராடுகிறார்கள். அதனால இந்த 6 யோசுவாவோடு மட்டுமல்ல, அங்குள்ள ராஜாக்களோடும் ஜனங்களோடும் அந்த யோசுவா கானானை நோக்கி போகும் பொழுது இப்படிப்பட்ட ஆவிகள் யோசுவாவோடு போராடுவதனால யோசுவா கர்த்தரிடத்திலே சொல்லி அந்த 6 ஆவிகளையும் யோசுவா ஜெயிக்கிறார். கடைசியில் அந்த 6 ஆவிகளை ஜெயித்து விட்டு போகும் வழியிலே மறுபடியும் எரிகோ பட்டணத்தை தாண்டித்தான் அந்த கானானுக்குள் போக முடியும், போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த எரிகோ பட்டணம் பார்த்தோம்னா பெரிய ஒரு மதில், அதை வந்து கடப்பாறை வச்சோ கோடாளி வச்சோ அது அந்த காலத்தில் யாரும் தகர்க்க முடியாததாக இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் வந்து எப்படிப்பட்ட மலையாக இருந்தாலும் கற்பாறையாக இருந்தாலும் அதை வந்து பாம் வச்சு தகர்க்க முடியும். ஆனால் அந்த பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பதாக அப்படி செய்ய முடியாது. ஆனாலும் யோசுவா என்ன சொன்ன, யோசுவாவும் இஸ்ரேல் ஜனங்களும் முழங்கால் படியிட்டு அவர்கள் ஜெபித்தார்கள். ஆண்டவரே, எப்படியாவது இந்த எரிகோ பட்டணம் இடிந்து விழ வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள், நன்றாக பாட்டு பாடினார்கள். இவர்களுடைய சத்தத்தை கேட்டு அந்த எரிகோ மதில் அப்படியே இடிந்து விழுந்தது என்று சொல்லி நாம் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம்.